விட்டா காம்பவுண்டுக்குள்ளேயே வந்துவிடும். வீட்டு அருகே வந்த ஒற்றை யானை அச்சத்தில் மொட்டை மாடிக்கு சென்று தப்பிய குடும்பத்தினர். covai Thudiyalur அடுத்த குருட்டம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பன்னிமடை, தடாகம் போன்ற பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகள் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து உலா வந்து கொண்டுள்ளது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பன்னிமடை தீபம் கார்டன் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்த 2 காட்டு யானைகளை கண்ட அப்பகுதி சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஆபத்தை உணராமல் டார்ச் லைட் அடித்து அதனை வனப்பகுதிக்குள் விரட்டி சென்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு கதிர்நாயக்கன்பாளையம் லட்சுமி நகர் பேஸ் 3 ரேணுகாபுரம் குடியிருப்பு பகுதிக்குள் வந்த ஒற்றை காட்டு யானை அங்கு வளர்க்கப்பட்டு இருந்த வாழை மரங்களை தின்னத் தொடங்கியது. அதனை கண்ட ஒரு குடும்பத்தினர் விட்டா காம்பவுண்டுக்குள்ளேயே நுழைந்துவிடும் என்று அச்சத்தில் உயிரை பாதுகாத்துக் கொள்ள வீட்டிலிருந்து வெளியேறி மொட்டை மாடிக்கு சென்றனர். அப்பொழுது செல்போனில் வீடியோ பதிவு செய்து இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற பெரியநாயக்கன்பாளையம் வனச்சரக வனத்துறையினர் அங்கு இருந்த ஒற்றை காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர். தொடர்ந்து இரவு நேரங்களில் அப்பகுதியில் உணவு தேடி உலா வரும் காட்டு யானைகளால் ஆபத்து ஏற்படும் முன்பு அதனை தடுத்து நிறுத்த வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்து அந்த பகுதிகளில் இரவு நேரங்களில் ரோந்து பணியை அதிகப்படுத்த வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உள்ள வந்துட்டாங்க.
20 பேர் வீட்டில் இருக்கோம். அப்படியா?
இங்க பாருங்கக்கா.
ம்.
உள்ள வந்துட்டாங்க.
அதான் விட்ட காம்பவுண்டுக்குள்ளேயே வந்துட மாட்டிருக்கு.
ம்.
கீழே
ஆமா, இந்த ஒரே
செவுரு ஒரே முட்டு முட்டிட்டு எங்கேயோ வாசல்.